நான் பிகாம் சிஎஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். தென் ட்ரோன் டெக்னாலஜி படிச்சிருக்கேன். அண்ட் then இப்போ வந்து ஒரு எம்என்சியில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ சமீப காலமாக வந்து இப்போ திருநங்கைகளுடைய பிரச்சனைகள் வந்து சமூக வலைதளத்தில் ரொம்பவுமே பரவலாக பேசப்பட்டுக்கிட்டே வருது. முத வந்து இப்போ பொதுமக்களுக்கும் சரி, இந்த அரசுக்கும் சரி, முதல் இந்த சமூகத்தினருக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம இருந்தது. அந்த ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைதளத்தில் போறதுனால, ஓ இப்படியெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து வியப்படைகிற அளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து முதல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து என்ன முடிவுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு என்ன முடிவுக்கு போகலாங்கிறதுக்கு நம்ம போக முடியும். ஃபர்ஸ்ட் இது இந்த ஜமாத்துங்கிற முறை ஒன்று இருக்குது. இது ஆல் ஓவர் இந்தியாவிலேயே வந்து ஜமாத்து அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. இதை கேட்ட உடனே முஸ்லீம் தோழர்கள் யாரும் வந்து ட்ரிகர் ஆக வேண்டாம். இது ஜமாத்துங்கிறது வந்து முஸ்லீமோட டேர்ம் கிடையாது. இது எப்படி அப்படின்னா, அந்த காலத்துல திருநங்கைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னை சார்ந்து வரக்கூடிய திருநங்கைகள் எல்லாத்தையும் ஒரு உறவு முறை ஏற்படுத்தி, அம்மா, பொண்ணு, ஆயா இந்த மாதிரி ஒரு உறவு முறை ஏற்படுத்தி ஒரு குழுவாக வாழ்வதற்கு பேர் தான் இந்த ஜமாத்துங்கிறது முறை. ஸோ இந்த ஆதி காலத்துல வந்து இந்த ஜமாத் முறைங்கிறது ரொம்ப முற்போக்கு சிந்தனையோட செயல்பட்டு வந்தது. என்ன முற்போக்கு சிந்தனை அப்படின்னா, ஆதி காலத்துல இப்ப என்ன மாதிரி உள்ளவங்க வந்து நல்லா புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மட்டும்தான், என்னோட பெத்தவங்க வீட்டுல இருக்கிற சுதந்திரம் பறி போனதுக்கு அப்புறம் தான் நான் என்னோட வாழ்க்கையை நானா வாழ முடியலைங்கிற ஒரு வருத்தத்து நிமித்தம் தான் நான் என்ன மாதிரியே சார்ந்த ஒரு திருநங்கையை சார்ந்து நான் போறேன். இது ஆதி காலத்துல 100% ஒரு முற்போக்கு சிந்தனையோட செயல்பட்டது. இதன் மூலமா வந்து நிறைய திருநங்கைகளுடைய வாழ்வாதாரமும் வாழ்க்கையும் காப்பாற்றப்பட்டதே என்பதே ஒரு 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 உண்மை கூட நம்ம சொல்லலாம் 100%. ஆனா இப்போ இந்த காலத்துல, காலம் மருவி இந்த காலத்துல வந்து இந்த ஜமாத் முறை, அதாவது குழுவாக சேர்ந்து வாழும் திருநங்கைகள் முறையான ஜமாத் முறை இந்த காலகட்டத்துல தேவையா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து தேவை கிடையாது. யாருக்கு அப்படின்னா இளம் திருநங்கைகளுக்கு கண்டிப்பா தேவை கிடையாது. இதோட இந்த ஜமாத்துங்கிற முறையில இருக்கிற சில இழிவான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னால மட்டும்தான் இப்ப வர்ற இளம் திருநங்கைகளுக்கு இந்த ஜமாத் சிஸ்டம்ங்கிறது தேவையே கிடையாது.